மருது பாண்டியர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அந்த தாய் வழியில இவங்களுக்கு அந்த இது
ஓ சரி சரி.
முடிச்சுட்டு அவர் போயிட்டாங்க.
இருக்காது சும்மா.
நீங்க முன்னாடி முன்னாடி.
48வது சென்னை புத்தக கண்காட்சியில் முதன் முதலாக காரா பதிப்பகம் அடியெடுத்து வைக்கிறது. இந்த எளிய முயற்சியில் நான் முதன்முறையாக இந்த அரங்கு எனக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. முதலில் இந்த அரங்கு ஒழுங்கு செய்து ஒழுங்கிற்கு எனக்கு அனுமதி அளித்த நிர்வாக குழுவினருக்கு, பாப்பாசி நிர்வாக குழுவினருக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு மூத்த அரசியல் தலைவர் ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் வந்து சிறப்பித்தது எனக்கு பெரும் மகிழ்ச்சியையும் மகிழ்வையும் அளிக்கிறது. அதேபோல் தமிழகத்தின் மூத்த அரசியல் செயற்பாட்டாளர், கள செயற்பாட்டாளர் திரு ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள் எனது அழைப்பை ஏற்று இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதற்கு அவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கூடவே மதிமுக மாவட்ட செயலாளர் மல்லை சத்யா அவர்களும், வழக்கறிஞர் புகழேந்தி அவர்களும், கண்ணையாக்கா அவர்களும், மற்றது பாப்பாசி நிர்வாக தேர்வுக்குழுவில் அங்கம் வகிக்கும் ரிதம் செந்தில்குமார் அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் மற்றும் தோழர்களும் விழுப்புரம் பாபு மற்றது ஐயா அவர்களின் புதல்வர் அழகிய நம்பி அவர்களும் மற்றும் தோழர்களும் வந்து சிறப்பித்ததில் நான் மிகுந்த மகிழ்ச்சியும் நெகிழ்வும் அடைகிறேன். அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காராச பதிப்பகத்தின் சார்பில்.
வணக்கம் ஐயா. இந்த புத்தக கண்காட்சி பற்றியும் இளைஞர்கள் வந்து எப்படிப்பட்ட புத்தகங்கள்லாம் படிக்கலாம் அப்படின்றத பற்றியும் நீங்கள் ஏதாவது.
ஆண்டுதோறும் இங்கே பாப்பாசி சார்பில் புத்தக கண்காட்சி நடைபெறுகிறது. எல்லா மாவட்ட தலைநகரங்களிலும் சென்ற ஆண்டிலிருந்து புத்தக கண்காட்சிகள் நடைபெறுகின்றன. திரளான மக்கள், குறிப்பாக இளைஞர்கள் ஏராளமாக புத்தக கண்காட்சியை பார்வையிட வருவது ஒரு பக்கம் மகிழ்ச்சி அடைந்தாலும் கூட, அந்த இளைஞர்கள் என்ன மாதிரி புத்தகங்களை வாங்குகிறார்கள், எதை தெரிந்து கொள்ள விரும்புகிறார்கள் என்பதை ஆராய்ந்தால் சற்று ஏமாற்றமாகத்தான் இருக்கிறது. நாம் வந்த வழி என்ன, நாம் செல்ல வேண்டிய பாதை எது என்பதை நமக்கு தெளிவுறுத்தக்கூடிய நூல்களை அவர்கள் வாங்கி படிக்க வேண்டும். அப்போதுதான் சமுதாய சிந்தனையை பற்றிய ஒரு விழிப்புணர்வும் அக்கறையும் அவர்களுக்கு ஏற்படும்.
ம்.
உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தின் சார்பிலும் அதே போலவே நம்முடைய தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் மற்றும் சென்னை பல்கலைக்கழகம், மதுரை பல்கலைக்கழகம் போன்ற பல்கலைக்கழகங்கள் ஆராய்ச்சி செய்த பேராசிரியர்களின் நூல்களை எல்லாம் வெளியிட்டிருக்கிறார். அது போன்றவற்றையெல்லாம் வாங்கி படிக்க வேண்டும்.
ம்.
இது எதற்காக திரும்ப திரும்ப சொல்கிறேன் என்று சொன்னால், நம்முடைய வேர் எங்கே இருக்கிறது என்பது இந்த நூல்களை படித்தால்தான் அவர்களுக்கு புரியும். ஆகவே இளைஞர்கள் இது போன்ற ஆய்வு நூல்களை படிக்க வேண்டும். கதை புத்தகங்கள் மற்றவற்றை படிப்பதற்கு நான் எதிரி அல்ல.
ம்.
ஆனாலும் கூட அதையும் படியுங்கள். இந்த ஆய்வு நூல்களையும் வாங்கி படித்தால்தான் நம்முடைய வேர் மட்டுமல்ல, நம்முடைய மொழியின் வேர் எவ்வளவு ஆழமாக வேரூன்றி இருக்கிறது. கீழடி ஆய்வின் மூலம் ஏறத்தாழ 7000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பழமை வெளிப்பட்டிருக்கிறது. இன்னும் ஆய்வு தொடர்ந்து நடக்குமானால் அந்த பழமை இன்னும் பின்னோக்கி போகும்.
ம்.
சங்ககாலம் என்பது கிமு 3ஆம் நூற்றாண்டிலிருந்து கிபி 5ஆம் நூற்றாண்டு வரை என்பதுதான் இலக்கிய வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள்.
ம்.
நான் முதுகலை படிப்பு படிக்கும்போது அப்படித்தான் சொன்னார்கள்.
ம்.
கீழடி ஆய்வு அதை தவிடுபொடியாக்கி விட்டது.
ம்.
நம்முடைய சங்க இலக்கிய காலம்ங்கிறது கிமு 7ஆம் நூற்றாண்டுக்கு பின்னோக்கி போகிறது. அப்படியானால் தொல்காப்பியம் அதற்கு முன்னால் தோன்றியதுக்கு அது இன்னும் பின்னோக்கி போகும். ஆகவே உலகத்தின் மூத்த மொழிகளில் ஒன்று தமிழ். அந்த தமிழில் இலக்கிய படைப்பு என்பது தொடக்க காலம் முதலே வந்திருக்கிறது என்பதும், தமிழோடு ஒன்றிய பிற மொழிகள், பழமையான மொழிகள் இருக்கின்றன. கிரேக்கம்,
ம்.
ரோம், எகிப்து, சீனம் போன்ற பழமையான மொழிகள்தான். ஆனால் அந்த மொழிகளில் பிறரை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார்கள்?
ம்.
கிரேக்க நாட்டில் கிரேக்க மொழியில் மற்ற மொழி பேசுபவர்களை மிலேச்சர்கள் என்று சொல்லியிருக்கிறார்.
ம்.
ரோமாபுரிக்காரர்கள்
ம்.
மற்ற இனத்தை சேர்ந்தவர்களை பிசாசுகள் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
ம்.
சீனர்கள் அதே போல அவர்களெல்லாம் கொச்சையானவர்கள் என்று, ஆரியர்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். பிறமொழி பேசுபவர்களை எல்லாம்
ம்.
அசூரர்கள் என்று சொன்னார்.
ம்.
நாம் தான் சங்க காலத்திலேயே ஐங்குறு நூற்றில் கணியன் பூங்குன்றனார் என்ற ஒரு புலவர் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்னார். உலகத்தில் இருக்கிற பிற இனத்தை சேர்ந்தவர்களெல்லாம் எனக்கு உறவினர்கள்.
ம்.
எந்த நாடாக இருந்தாலும் என்னுடைய நாடு. இந்த போக்குக்கும் மற்றவர்களின் போக்குக்கும் எவ்வளவு வேறுபாடு, மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வேறுபாடு.
ம். ஆமா.
அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த நம்முடைய மொழியை பற்றி உணர வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கு தகுந்த புத்தகங்களை எல்லாம் வாங்கி படித்து அவர்கள் தெளிவு பெற்றால் அவர்களுக்கும் நல்லது, நம்முடைய சமுதாயத்துக்கும் நல்லது.
ம். புத்தக கண்காட்சினா தொடர்ந்து திராவிடர் கழகத்தை சார்ந்த திராவிட புத்தகங்கள் தான் இருக்கும். ஆனா சமீப காலங்கள்ல தமிழ் தேசியம் சார்ந்த புத்தகங்கள் வந்திருக்குங்க ஐயா. இது தமிழ் தேசியத்தினுடைய எழுச்சி காலம்னு சொல்லலாமா?
நிச்சயமாக
ம்.
தமிழ் தேசியத்தின் எழுச்சி காலம் ஒன்றும் இப்போது தொடங்கிவிடவில்லை.
ம்.
தமிழ் தேசியத்தின் எழுச்சி என்பது வள்ளலார் காலத்திலேயே தொடங்கிவிட்டது.
ம்.
வள்ளலாரும் சங்கராச்சாரியாரும் அந்த நாளில் இருந்த சங்கராச்சாரியாரும் சந்திக்கிறார்கள்.
ம்.
அப்போது சங்கராச்சாரியார் அவரிடம் சொல்கிறார், சமஸ்கிருதம் தான் எல்லா மொழிகளுக்கும் மாத்ரு பாஷை என்று சொல்கிறார். எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழி சமஸ்கிருதம் தான், அதிலிருந்து தான் மற்ற மொழிகள் வந்தன என்று சொன்னார்.
ம்.
வள்ளலார் உடனடியாக பதிலடி கொடுத்தார். சமஸ்கிருதம் தாய்மொழி என்று சொன்னால் என்னுடைய தமிழ் தந்தை மொழி என்று சொன்னார்.
ம்.
தந்தை இல்லாமல் தாய்க்கு குழந்தை பிறக்காது.
ம்.
ஆகவே சங்கராச்சாரியார் சொன்னது அடிபட்டு போய்விட்டது.
ம்.
வள்ளலார் இந்த ஒரு சொல்லிலேயே தமிழ் தேசியத்தின் தொன்மையை எடுத்து காட்டிவிட்டார்.
ம்.
வள்ளலார் காலம் முதல் தமிழ் தேசியம் வளர்ந்து வருகிறது. மறைமலையடிகள் காலத்தில் அதை இன்னும் தெளிவாக்கினார், கூர்மைப்படுத்தினார்.
ம்.
அவர் தனித்தமிழ் இயக்கம் என்பதை தொடங்கினார். பிற மொழி கலப்பில்லாமல் எழுத வேண்டும் என்பதற்காக வேதாசலம் என்கிற தன்னுடைய பெயரையே மறைமலை என்று மாற்றிக்கொண்டவர் அடிகளார்.
ம். ம்.
அது தமிழ் தேசியம்தானே, வேற என்ன?
புரியுதுங்க.
வள்ளலார், மறைமலை அடிகளார், தேவநேய பாவாணர் போன்றவர்களெல்லாம் தமிழ் தேசியத்துக்கு வித்து உண்டினார்கள், அதுக்கு நீர் பாய்ச்சினார்கள்.
ம்.
அவர்களுடைய உழைப்பின் விளைவாக இன்றைக்கு அது மேலும் மேலும் வளர்ந்து கொண்டிருக்கிறது.
ம்.
அதை யாரும் அடக்குமுறையின் மூலமோ வேறு எதன் மூலமோ அடக்கிவிட முடியாது.
ம்.
மொழியின் அடிப்படையில் தான் ஒரு தேசிய உணர்வு என்பது பிறக்கும்.
ம்.
பிற மதத்தின் அடிப்படையிலேயோ அல்லது ஒரு நாட்டின் அடிப்படையிலேயோ தேசிய உணர்வு பிறக்காது.
ம். புரியுது.
மதத்தின் அடிப்படையிலே அமைந்த பாகிஸ்தான் என்ன ஆயிற்று?
ம்.
கிழக்கு வங்காளம் ஏன் பிரிந்தது?
ம்.
வங்காளி என்ற உணர்வு தான் மேலோங்கியது, முஸ்லீம் என்ற உணர்வு அதுக்கு பின்தங்கியது.
ம்.
ஆக மொழி அடிப்படை தான் ஒரு தேசிய உணர்வுக்கு அடித்தளம்.
ம்.
மொழிதான் ஒரு மனிதன் எந்த தேசிய இனத்தைச் சேர்ந்தவன் என்பதை நிர்ணயிக்கும்.
ம்.
மதமோ நாடோ, இப்போ சுவிட்சர்லாந்து இருக்கிறது, 3 மொழி பேசுகிறவர்கள் அங்கே வாழ்கிறார்கள்.
ம்.
ஜெர்மன்காரர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், இத்தாலிக்காரர்கள், மற்றவர்கள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறார். சுவிட்சர்லாந்துக்காரர்கள் அங்கே வாழ் அந்த நாட்டின் பேர் சுவிட்சர்லாந்து என்பதால் சுவிட்சர்லாந்தியர் என்ற ஒரு இனம் உண்டாயிட்டா,
ம்.
அங்கே ஜெர்மன் மொழி பேசுகிறவர்கள் ஜெர்மன் மொழிதான், நாங்கள் ஜெர்மானியர்கள் என்பதிலே பெருமை கொள்கிறார். பிரெஞ்சு மொழி பேசுகிறவர்கள் பிரெஞ்சு மொழி தேசியம் என்பதிலே ஊறி நிற்கிறார்கள். இத்தாலியனர்களும் அப்படித்தான்.
ம்.
ஸ்காட்லாந்தியர் என்ற ஒரு தேசம் உருவாகவே இல்லை.
ம்.
நாட்டு பேர் ஸ்காட்லாந்து, ஆனால் நான் ஜெர்மன் தேசிய இனத்தைச் சேர்ந்தவன், அவன் பிரெஞ்சு தேசிய இனத்தை, ஒன்றாக வாழ்கிறோம், அவ்வளவுதான்.
புரியுதுங்க.
ஆக மொழி அடிப்படை தான் ஒரு தேசிய இனத்தை உருவாக்கும்.
ம்.
வேறு எதன் அடிப்படையிலும் ஒரு தேசிய இனம் உருவாகாவே உருவாகாது.
ம்.
முஸ்லீம்ஸ் ஆர் ஏ நேஷன் என்று சொன்னார்கள் பல பேர்.
ம்.
அப்படியானால் ஆப்பிரிக்காவில் உள்ள அல்ஜீரியாவிலிருந்து இந்தோனேஷியா வரைக்கும் முஸ்லீம்கள் எல்லா நாடுகளிலும் இருக்கிறார்கள்.
ம்.
அரபியர்கள் அரபிய முஸ்லிம்கள் தான், ஆனால் மொழியால் அரபியர்.
ம்.
அரபிய முஸ்லீமும் ஆப்கானிஸ்தானிய முஸ்லீமும் இணைந்து விட முடியுமா?
ம்.
தேசிய இனம் என்று சொல்லி ஒரு நாள் முடியாது.
ம்.
ஈரான் வாழ்கிற முஸ்லீம்கள் ஈரானியர், அதிலே தான் பெருமிதம் கொள்கிறார்கள்.
ம்.
இந்தோனேஷியாவில் வாழ்கிற முஸ்லீம்கள் இந்தோனேஷியர் என்பதிலே தான் அவர்களுக்கு பெருமிதம் இருக்கிறது. அவர்கள் மொழியின் அடிப்படையில் தான் அப்படி இருக்கிறார்.
ம்.
மலேசியாவில் வாழ்கிற முஸ்லீம்கள் மலேசிய மொழி பேசுகிறவர்கள், ஆகவே நாங்கள் மலேசியர்கள் என்று பெருமிதத்துடன் சொல்கிறார்கள்.
ம்.
நாங்களும் முஸ்லீம், இந்தோனேசியர்களும் முஸ்லீம், எல்லாம் ஒன்றுதான் என்று யாரும் சொல்லிவிட முடியாது, ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார்.
ம். ம்.
மொழிதான் ஒரு தேசிய இனத்தின் அடிப்படையை தீர்மானிக்கும்.
ம். திராவிடத்திற்கும் தமிழ் தேசியத்திற்கும் நடக்கிற இப்போ அந்த கருத்து மோதலை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க? திராவிடத்திற்கும் தமிழ் தேசியத்திற்கும் நடக்கிற அந்த கருத்து மோதல் பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
கருத்து மோதலுக்கு அவசியமில்லை.
ம்.
திராவிடம் பேசுகிறவர்களும் தமிழர்கள் தானே.
ம்.
அவர்கள் தமிழ் மொழியின் பெருமையை பேசுகிறார்கள்.
ம்.
தமிழ் மன்னர்கள்,
ம்.
ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன், பொற்கோட்டு மேயத்தில் புலிவுரித்து ஆண்டான் கரிகால் வளர்த்தான் என்று தமிழ் மன்னர்களை பற்றி தான் பேசுகிறார்களே தவிர வேற எதை பற்றி அவர்கள் பேசுவதில்லை.
ம். ம்.
அது திராவிடம் என்று அவர்கள் ஒரு பெயர் சூட்டி விட்டார்கள்.
ம்.
முன்னால் ஒன்று சென்னை மாகாணமாக இருந்தது. ஆந்திரர், தமிழர், கன்னடர் எல்லாரும் இருந்த சென்னை மாகாணத்தை திராவிட நாடு என்று சொன்னார்கள்.
ம்.
மொழி அடிப்படையில் எல்லாம் பிரிந்து போன பிற்பாடு பெரியார் அவர்களே கடைசியாக பேசிய தியாகராயர் கூட்டத்திலே என்ன சொன்னார்? தெலுங்கன் போய்விட்டான், பிரிந்து போய்விட்டான், கன்னடன் போய்விட்டான், மலையாளி போய்விட்டான், மீதம் தமிழர்கள் மட்டும்தான் இருக்கிறோம்.
ம்.
அவர்களுக்கெல்லாம் இன உணர்வு கிடையாது.
ம்.
நாம் தமிழர்கள், ஆகவே இனிமேல் தமிழ்நாடு தமிழருக்கே என்று சொல்லுங்கள் என்று அறிவித்து விட்டார்.
ம்.
அவரே திராவிடத்தை கைவிட்டு விட்ட பின்னால் விடுதலை பத்திரிகையில் விடுதலை என்ற எழுத்துக்கு மேலே திராவிட நாடு திராவிடருக்கே என்று ஒரு வாசகம் பொறிக்கப்பட்டிருக்கும். அதை மாற்றி தமிழ்நாடு தமிழருக்கே என்று பொறித்து விட்டு தானே போனார் பெரியார்.
ம்.
அவரோடவா வேறு யாரும் வேண்டும்?
ம்.
ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா. நன்றிங்க ஐயா. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம்.
சரி, ரொம்ப நன்றி.
நூற்றாண்டு விழாவை ஒட்டி கு. தர்மலிங்கம் அறவழி தொண்டு கல்வி அறக்கட்டளை நிகழ்த்திய நூற்றாண்டு விழா நேற்று முதல்வர் அவர்கள் தலைமையில் கலைவாணர் அரங்கில் சென்னையில் நடைபெற்றது. உழைக்கும் மக்கள் உட்பட தமிழகத்தின் பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டார்கள். சிறப்பு விருந்தினராக இந்தியா முழுமைக்கு இருந்த அரசியல் பிரமுகர்கள் மற்றும் பெருந்தலைவர்கள், உயர் அதிகாரிகள் உட்பட அந்த நிகழ்ச்சி சீரும் சிறப்புமாக ஒரு மாபெரும் தமிழனை மக்களுக்காக தன் வாழ்வை ஒப்படைத்த ஒப்பற்ற தியாக தலைவரை போற்றும் விதமாக அந்த நிகழ்ச்சி ஐயா நெடுமாறன் அவர்களின் தலைமையில் மிகச்சிறப்பாக நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சிக்கு 100 வயதை ஒட்டி, ஐயாவின் 100 வயது தொடங்கியதை ஒட்டி, நூற்றாண்டு விழாவை ஒட்டி 100 கவிஞரிடமிருந்து 100 வாழ்த்து கவிதைகள் பெற்றோம். அதை தொகுத்து வழங்குகின்ற, தொகுத்து கொடுக்கின்ற ஒரு பெரும் பணியை, அற்புத பணியை என்னிடம் ஒப்படைத்தார்கள். அதன் விளைவாக இந்த கவிதை தொகுப்பு உருவானது. அதை ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் இன்றைக்கு மக்களுக்கு அறிமுகம் செய்கிறார்கள். நேற்று முதல்வர் அவர்கள் இந்த நூலை வெளியிட்டார். இன்று பழ நெடுமாறன் ஐயா அவர்கள் இந்த நூலை மக்களுக்கு புத்தக திருவிழாவில் அறிமுகப்படுத்துகிறார்கள்.
துன்பம், தொண்டு ஆகியவற்றின் உருவமாக திகழும் மதிப்புக்குரிய ஐயா நல்லகண்ணு அவர்களின் நூற்றாண்டு விழா 2 நாட்களுக்கு முன்னால் 30ஆம் தேதி அன்று, 29ஆம் தேதி அன்று நம்முடைய கலைவாணர் அரங்கில் மிக சிறப்பாக நடைபெற்றது. நம்முடைய அருமை தோழர் மணிவண்ணன் அவர்கள் அவருடைய தந்தையார் பேரில் அமைத்திருக்கிற தர்மலிங்கம் அறக்கட்டளையின் சார்பிலே அந்த விழாவை நடத்தினார். இந்தியாவில் தேச தந்தை மகாத்மா காந்தி முதல் எண்ணற்ற தலைவர்கள் இந்தியா நெடுகிலும் வாழ்ந்திருக்கிறார். இந்த நாட்டின் விடுதலைக்காக தங்களுடைய உடல், பொருள், ஆவி அத்தனையும் அர்ப்பணித்திருக்கிறார். தேச தந்தை உள்பட நம்முடைய தலைவர்கள் யாரின் நூற்றாண்டு விழாவும் அவர்கள் உயிருடன் வாழும்போது நடைபெறவே இல்லை. அதற்கு முன்னாலேயே அவர்களெல்லாம் மறைந்து போனார். ஆனால் நம்முடைய தோழர் நல்லகண்ணு அவர்கள் 100வது வயதை எட்டி பிடிக்கும்போது இன்னும் நம் முன்னால் வாழ்ந்து எடுத்துக்காட்டாக திகழ்கிறார். அவருடைய தியாகத்தையும் தொண்டனையும் பாராட்டும் வகையிலே தான் அவருடைய நூற்றாண்டு விழா எடுக்கப்பட்டது. அரசியல் தலைவர்கள் மட்டுமல்ல, துணைவேந்தர்கள், அரசாங்கத்தின் பெரும் அதிகாரிகள், கல்வியாளர்கள், தமிழறிஞர்கள், தமிழ் கவிஞர்கள் உள்பட எல்லோரும் எந்த வேறுபாடும் இல்லாமல் அழைத்தவுடனே ஒப்புக்கொண்டு அவர்கள் அந்த மேடையிலே வந்து ஐயாவுக்கு புகழ் மாலைகளை சூட்டியது என்பது நம்முடைய தமிழ்நாட்டின் வரலாற்றில் மட்டுமல்ல, இந்திய நாட்டின் வரலாற்றிலே முதல் முறையாகும். அத்தகைய சிறப்புக்குரிய பெருந்தகை நம்முடைய ஐயா நல்லகண்ணு என்று சொன்னால் மிகையாக. அவரின் நூற்றாண்டை ஒட்டி 100 கவிஞர்கள் எழுதிய கவிதைகளை ஒரு நூலாக வெளியிடலாம் என்று மணிவண்ணன் கருதினார். அந்த பொறுப்பை நம்முடைய பாலமுரளிவர்மனிடம் ஒப்படைத்தார். 100 கவிஞர்கள் மட்டுமல்ல, அதற்கு மேலாகவே கவிதைகள் வந்து குவிந்தன. அப்படி குவிந்த கவிதைகளில் தேர்ந்தெடுப்பு என்பது பெரிய பணி, சிரமமான பணி. விருப்பு வெறுப்பு இல்லாமல் அந்த கவிதைகளின் சிறப்பை மட்டுமே கவனித்து 100 கவிஞர்களின் கவிதைகளை எடுத்து தொகுத்து ஒரு நூலாக அந்த விழாவின் போது நம்முடைய மதிப்புக்குரிய முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டார்கள். அந்த நூலை இன்றைக்கு உங்களுக்கு அறிமுகம் செய்வதற்காக இங்கே இந்த சிறிய நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த கவிதை நூல் என்பது அவருக்கு புகழ் மாலை சூட்டுகிற நூல் மட்டுமல்ல, மாறாக பொது வாழ்க்கையில் ஒருவர் எப்படி வாழ வேண்டும், மக்களுக்கு முன்னுதாரணமாக எப்படி திகழ வேண்டும் என்பதற்கான நூலாக இதை கருதி படிக்க வேண்டும். குறிப்பாக இளைஞர்கள் படிப்பார்களானால் அவர்கள் மத்தியிலும் ஐயா நல்லகண்ணுக்கு இருந்த அந்த தியாக உணர்வும் தொண்டுணர்வும் அவர்களுக்கும் வந்து சேரும். அவர்கள் உள்ளத்திலே அதை விதைக்க வேண்டும் என்பதுதான் இந்த நூல் வெளியீட்டின் நோக்கமாகும். இந்த நூலில் எழுதியுள்ள கவிஞர்களையும் அவற்றையெல்லாம் ஒருங்கு சேர்த்து தொகுத்து நூல் வடிவத்தில் அளித்த நம்முடைய மதிப்புக்குரிய நண்பர் பாலமுரளிவர்மன் அவர்களையும் இந்த நூலை வெளியிட்ட மணிவண்ணன் அவர்களையும் உங்கள் அனைவரின் சார்பிலும் மனமாற பாராட்டுகிறேன். இந்த நூல் ஒவ்வொரு தமிழனும் படிக்க வேண்டிய நூல் என்பதை கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
இந்த நூல் தமிழ் பதிப்பகம் அரங்கு எண் 662. அதில் இந்த நூல் விற்பனைக்கு கிடைக்குது. நிறைய பேர் கேட்டு ரெண்டு.
662.
ஆமாங்க. ஒரு நூல் வடிவமைப்பாளர் கவிபாஸ்கர் திறம்பட அதை வடிவமைத்திருக்கிறார்.
இந்த நூலை வடிவமைத்தவர் கவிபாஸ்கர் சிறப்பாக வடிவமைத்திருக்கிறார். இந்த நூலை தமிழம் பதிப்பகத்தில் விற்பனைக்கு கிடைக்கிறது. 662ஆம் எண் உள்ள இந்த அரங்கில் அந்த நூல் கிடைக்கும். எல்லோரும் வாங்கி பயன் வருமாறு வேண்டிக் கொள்கிறேன்.
நன்றிங்க.